தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்கள் thala ajith அவர்களை சந்திக்க ஆசைப்படுகின்றார். அரசியலில் குதிக்கப் போகின்றாரா ajith? இவ்வாறு பல கேள்விகளுக்கு பதில் கூற இருக்கின்றது இந்த Video. மலையாள ஊடகம் ஒன்று ajith அவர்கள் விரைவில் அம்மா Jeyalalitha அவர்களை சந்திக்க இருப்பதாக கூறியிருக்கின்றது. இவை அனைத்தையும் பற்றி பார்ப்பதற்கு முதல் வைத்தியசாலையில் இருந்தபடியே வாக்குகளில் வெற்றி பெற்று அரசியலில் வென்றவர்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதே போன்று எந்த நிகழ்ச்சிகளுக்கும் செல்லாமல், எந்த ப்ரொமோஷன்களுக்கும் செல்லாமல் இவரின் படங்கள் வெற்றி பெறுகின்றது என்றால் அது thala ajith அவர்களின் படங்களே ஆகும். அப்படிப்பட்ட thala ajith அவர்கள் அரசியலுக்கு வந்தால் பிரச்சாரம் செய்யாமலேயே இவர் வெற்றி பெறுவார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் நிகழ்ச்சிகளுக்கே வர விரும்பாதவர் அரசியலுக்கு வருவாரா? அரசியலுக்கு வந்தால் அனைவருடனும் தொடர்பில் இருக்க வேண்டும், நிறைய மீடியாக்களை சந்திக்க வேண்டும் என்ற பிரச்சனைகள் வருமே. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ajith அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதில்லை. ஆனால் எத்தனையோ பெரிய நடிகர்கள் இருக்கும் இடத்தில் அஜித்தை வைத்து ஏன் இந்த வதந்தி பரவி இருக்கின்றது என்பது மிகவும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. தமிழகத்தின் இன்னல் தீர்க்க தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்கள் விரைவில் வெளியில் வந்தால் அனைத்துக்கும் பதில் கிடைக்கும், அனைத்தும் இன்பமாக மலரும். ஆண்டவனை பிரார்த்திப்போம், நல்லது நடக்கும். அவ்வாறு நடக்கும் நல்லதை உடனுக்குடன் தெரிவிப்பதற்கு எங்கள் சேனல் தயாராக உள்ளது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.